அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த peace Nikkah matrimony அன்பிற்கினிய உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ். நமது peace Nikkah matrimony நிறுவனம் ஒரு புதிய ஒரு வரன் சேவையை அறிமுகப்படுத்துகிறது. என்ன வரன் சேவை அப்படின்னா YouTube வரன் சேவை. நம்ம நிறுவனம் வந்து செவ்வாய், வியாழன், சனிக்கிழமை வந்து வாட்ஸ்அப் உடைய ஸ்டேட்டஸ்லையும் வாட்ஸ்அப் மூலியமாக வரன் விவரங்கள் அனுப்புவாங்க. அதை வரன்களை தேர்வு செய்து நம்பரை நீங்கள் ஆஃபீஸில் நீங்கள் நம்பரை கேட்டு வாங்குவீங்க. அது ஒரு வரன் சேவை நடந்துகிட்டு இருக்கு. இனிமேல் செவ்வாய்க்கிழமை வரன் வராது, அதற்கு பதிலாக யூஸ்வலாக வரக்கூடிய வியாழன் சனிக்கிழமை வரும். இப்போ செவ்வாய்க்கிழமை வரலன்னு என்ன சேவையை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா YouTube வரன் சேவை. இப்போ நீங்கள் பீஸ் நிக்காவுடைய ஆப்லையோ நீங்கள் வெப்சைட்ல போனீங்கன்னா ஃப்ரீ சர்ச்சில் பார்க்கும்போது பேசிக்கான 5 விஷயங்கள் தான் வரும். இப்போ இந்த கூடுதலான இன்னும் 5 விஷயங்களை சேர்த்து ஒரு 10 விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் YouTube வரன் சேவையில சொல்றோம். அது சொல்லும்போது எப்படின்னா பின்னாடி நம்மளோட ஸ்டாஃப் வாய்மொழியாக படிப்பாங்க, உங்க ஸ்கிரீன்ல அந்த 10 விஷயங்கள் வரும். அது வந்து எப்படின்னா நீ இலகுவாக வரன்களை தேர்வு செய்ய உதவும் ஒன்று. இரண்டாவது, புதிதாக வரன்களை பதிவு செய்யக்கூடிய நமது புதிய வாடிக்கையாளர்கள் ஈஸியா நீங்க போய் வரன்களை ஈஸியா தேர்வு செஞ்சிடலாம். அதே போல புதிதாக வரன்களை பதிவு செய்யக்கூடியவங்களுக்கு அந்த வரன்களுக்கு விரைவாக நிக்காக முடிய வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா யூடியூப்ல ஒரு வரன் பார்த்தவங்க அவங்க மட்டும் வச்சுக்க மாட்டாங்க, ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு 50 100 பேருக்கு அதை ஷேர் பண்ணுவாங்க. அப்ப வரன் விஷயம் பிடிச்சி போச்சுன்னா விரைவாக நிக்காக முடிய ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த YouTube வரன் சேவை என்பது உங்களுக்காக நிறுவனம் அறிமுகப்படுத்துகிறது. ஆகவே வரக்கூடிய 6/2/2024 செவ்வாய் முதல் இந்த சேவை அறிமுகமாகும். மேலும் முக்கியமான கருத்து, இந்த சேவையை பெற விரும்புபவர்கள் விரும்பக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் தாழ்மையான வேண்டுகோள், peace Nikkah மேட்ரிமோனியுடைய அந்த YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் செஞ்சால் மட்டுமே நம்முடைய ஒவ்வொரு வரனும் உங்களை தேடி வரும். நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக வரன் வராது, நீங்கள் வந்து சேவைகளை எளிதாக பெற முடியாது. இந்த சேவையை பயன்படுத்தி இன்னும் அதிகமாக நிக்காக முடிய நாங்கள் முயற்சி துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.